Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில் இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு அற்புதமான வார்த்தையோடு உங்களோட கூட இணைந்திருக்கிறோம். அதற்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக நான் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது இந்த அதிகாலமே கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார். என்ன சொன்னார் தெரியுமா? உன் தேவைகளை மிகுதியாய் நான் என்ன பண்ணுவேன், நான் பூர்த்தி பண்ணுவேன். நீங்க குறைவிலே இருக்க மாட்டீங்க. எப்படிதான் என் தேவைகள் சந்திக்கப்படும், எப்படிதான் எனக்கு கொஞ்சம் குறைவு நிறைவா மாறும், இந்த கஷ்டம் எப்பெல்லாம் என்னை வாழ்க்கை விட்டு போகும்னு நீங்க கண்ணீரோடு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய குறைவுகள் நான் நிறைவாய் மாத்துவேன். ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமா, நம்ம வாசிப்போம். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து வாசிப்போம் பாருங்க. லூக்கா ஐந்தாம் அதிகாரம். இப்போ வந்து நம்ம ஆறு ஏழு ரெண்டு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஓகேவா? வாசிங்க. லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிப்போம்.
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
ம் ம் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். இயேசுவின் நாமத்தினாலே இந்த வாரம் உங்க தேவைகளாம் மிகுந்தியாய் சந்திக்கப்படுவதாக.
ஆமென். ஹalleluya.
குறைவுல இருக்க மாட்டீங்க, நிறைவுல இருப்பீங்க. கமெண்ட் பண்ணுங்க, I will not be in lack, I will always have full.
Amen, amen. I will not be in lack. I will always have full.
எப்பவுமே நிரம்பி வழியத்தக்கதாக, ஏராளங்கள் வரத்தக்கதாக, தாராளங்கள் வரத்தக்கதாக.
Amen. Amen, amen.
என்ன அழகா சொல்லுதா இருப்பாருங்க. வலை கிளிய போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
மிகுதியான மீன்களை பிடித்தார்.
ஆண்டவர் உங்களோட கூட இருக்கும் போதுங்க ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்ற நிலைமையிலிருந்து எங்க வருவீங்கன்னா மிகுதியான நன்மைகளால் நிரப்பப்படுவீங்க. ஆபிரகாமை பாருங்க, வேதம் சொல்லுது, ஆபிரகாமை ஒருவனாய் இருக்கையில் அழைத்து ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணின கர்த்தர்.
ஆமென்.
யோசித்து பாருங்க, இன்னைக்கு ஆபிரகாம்ன்ற ஒரு குடும்பத்துக்கு ஒரு தேசங்க. பாருங்க, ஒரு அஞ்சு சென்ட்ல ஒரு வீடு கிடைச்சா, ஒரு கிரவுண்ட்ல ஒரு வீடு கிடைச்சா எவ்வளவு பெரிய பிளெஸ்ஸிங்கா இருக்கும். ஆனா ஆபிரகாமோட ஃபேமிலிக்கு ஒரு தேசமே கர்த்தர் கொடுத்திருக்கார்.
தேசமே கர்த்தர்.
ஆமா, அப்படிதான் மிகுதியாய் கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ணுவார், கொடுப்பார்.
ஆமென்.
உங்களோட விசுவாசத்துல குறைந்து போயிடாதீங்க. இன்னைக்கு சூழ்நிலையில பார்த்து சோர்ந்துடாதீங்க.
எஸ்.
இந்த பேதுரு கூட அப்படிதான் சொல்லுகிறார். ஐந்தாவது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், வாப்பா மீன் பிடிக்க போலாம் வாப்பான்னும் போது அவர் சொல்றாரு, ஐயோ ராவ் ராவ் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படல.
ம் ம். ஐயரே, முழு
எத்தனையோ வேலை செஞ்சோம்ப்பா, ஒண்ணுமே நடக்கலப்பா. ஆனா பேதுருவோட வாழ்க்கையில மிகப்பெரிய ரகசியம் ஒண்ணு நடந்தது. என்ன தெரியுமா? பேதுரு அவர் சொன்னபடியே அவன் செய்தான். இதுதான் கீ.
ஆமென்.
என்ன பெரிய ஒரு அதிசயம்னா அவர் சொன்னபடியே செய்யறது.
எஸ், அவர் சொன்னபடியே செய்ய.
சொல்லுங்க, obedience is the key.
Obedience is the key.
கீழ்ப்படிதல் தான் உங்க வாழ்வின் ஏராளமான நன்மைகளுக்கு ஒரு சாவியா இருக்கு.
திறவு. எஸ்.
நிறைய நேரத்துல நம்ம எல்லார்கிட்டையும் கீழ்ப்படிவோம், எல்லாரும் சொல்றதையும் கேட்போம். ஆனா கடைசி கர்த்தர் சொல்றதை மட்டும் கேட்க மாட்டோம். நிறைய நேரத்துல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கடைசி நேரத்துல கர்த்தர் அற்புதம் செய்தார். ஏன் தெரியுங்களா?
ஏன்னா அவங்க கடைசியா தான் கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க ஆரம்பத்திலே கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சிருங்க.
ஆமென். ஆண்டவரே, உமக்கு கீழ்ப்படியுங்கள்.
ஆரம்பத்திலே கர்த்தர் கீழ்ப்படியும் பொழுது இந்த வாரம் ஆரம்பிக்கிற முதல் நாள் முதல் கொண்டு எல்லா வழியிலும் நீங்க எப்படி இருப்பீங்கன்னா மிகுதியான நன்மைகளால் நிரப்பப்பட்டிருப்பீர்கள்.
Thank you, Jesus. Amen. Amen.
ஆமென்.
Amen.
பாருங்க, மிகுதியான நன்மைகள் உங்க வாழ்க்கையில வரும்போது என்ன நடக்கும் பாருங்க. ஏழாவது வசனத்திலிருந்து வாசிங்க.
அப்பொழுது மற்ற படவில் இருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள்.
ம் ம் ஆமே. அவங்க படகுலே நிரம்பல, அவங்களுக்கே ஒண்ணும் வழி இல்லாத நிலைமையில வந்தாங்க. ஆனா மிகுதியான ஆசீர்வாதம் அவங்க வாழ்க்கையில வந்தோன்னே, குறைவுகளை கர்த்தர் நிறைவாய் மாத்தணும்னு இவங்க மற்றவர்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க, வாங்கப்பா வாங்கப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா.
நிறைவாய்.
ஃபர்ஸ்ட் எப்படி ஹெல்ப் கேட்டிருப்பார் பேதுரு, நான் இன்னைக்கு வீட்டுக்கு போக போறேன், என் மனைவி இருக்காங்க, என் மாமியார் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுக்கணும், ஏதோ யாரோ காசு தரீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அந்த நிலைமையில இருந்த பேதுருவை மிகுதியான மீன் வந்தோடனே பக்கத்துல இருக்க படகெல்லாம் கூப்பிட்டு எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா, ஏன் ஆசீர்வாதம் வந்துருச்சுங்க.
ஆமென். ஆமென். Thank you, Jesus.
இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்ல போறேன், இனி உங்க கை மனிதர்களை நோக்கி ஏங்கி நிக்காது.
Amen.
ஏன்னா உங்களுடைய கரம் கர்த்தரை நோக்கி உயர்ந்திருக்கிறபடியால், நீங்க கர்த்தருடைய வழிநடத்தலுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறபடியால், அந்த கீழ்ப்படிதல் தான் உங்க வாஸ் உங்க வாழ்க்கையில மிகுதியான நன்மைகளுக்கு என்ன பண்ணுதான், கதவுகளை திறக்கிற சாவியாக இருக்கிறது.
Amen. Yes. Amen. திறக்க. ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
பாருங்க, இரண்டு படகும் அமிழ்ந்து போகத்தக்கதாக.
ஆமென். நிரப்பினார்கள்.
ஆமென். பேதுரு படகு மாத்திரம் இல்ல, கூட வந்தவங்க படகெல்லாம் நிரம்பிருச்சு. யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கும் ஃப்ரீயா மீன் கிடைச்சிருச்சு. ஏன் அவங்க நைட்டெல்லாம் மீன் பிடிச்சாங்களா இல்லையான்னு தெரியல, ஆனா பேதுருவுக்கு கூட வந்த பாவத்துக்கு அவங்களுக்கும் படகு நிரம்பிருச்சு.
அவருக்கும் நிரம்பிடுச்சு.
இன்னைக்கு கர்த்தர் அப்படித்தான் உங்களுக்கு செய்ய போகிறார். உங்களை விட மாட்டார், உங்களை கண்ணீர்ல விட மாட்டார், உங்களை கவலையில விடவே மாட்டார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
நீங்க ஐயோ என் தேவை சந்திக்கலையே நீங்க கண்ணீர்ல இருக்க வேண்டாம். உன் தேவைகளை நான் நிச்சயம் கர்த்தர் சந்திப்பார்.
சந்திப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, I will receive a full blessings.
நான் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறேன்.
வாசிப்போம் யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம். இந்த வசனத்தை இன்னொரு இடத்துல யோவான்ல சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் அற்புதமா ஒரு வார்த்தையோட சொல்றாரு பாருங்க, வாசிங்க. யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிப்போமா?
அப்பொழுது அவர், நீங்கள் படவுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார்.
ம் ஏசு சொல்றாரு, ரைட் சைட்ல போடுப்பா மீன் கிடைக்கும்ன்றாரு. உடனே பேதுரு போடும்போது என்ன நடக்குது பாருங்க.
அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள்.
ம் ம் வலையே இழுக்க முடியலையா. பேதுரு ஒன்னும் நாற்பது நாள் உபவாசம் இருந்துட்டு கை கால் வலிக்குது அப்படின்லாம் சொல்லல, வலை இழுக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு மீன்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தினாலே உங்க வாழ்க்கை அப்படி ஒரு நன்மையால் மிகுதியான ஆசீர்வாதத்தினால் நிரம்பப்படுவதாக.
ஆமென். ஆமென்.
ஆனா இந்த மிகுதியான ஆசீர்வாதத்துக்கு எது முக்கியம்?
கீழ்ப்படிதல்.
கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல். கமெண்ட் பண்ணுங்க, I will obey, I will obey, I will obey.
Obey. நான் கீழ்ப்படியுவேன், நான் கீழ்ப்படியுவேன், நான் கீழ்ப்படியுவேன்.
இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றாரு? இன்னைக்கு சில நேரத்துல கர்த்தர் சொல்வாரு, இந்த வாரம் முழுசும் ஃபாஸ்டிங் இருப்பான்னு கர்த்தர் உங்க கூட பேசுவாரு. இல்லாட்டி கர்த்தர் என்ன சொல்லுவார், போய் உங்களுக்கு போய் சுவிசேஷம் சொல்லுப்பான்னு சொல்லுவார். இல்லாட்டி கர்த்தர் என்ன சொல்லுவாரு, இந்த வசனத்தை நீங்க படிப்பான்னு சொல்லுவாரு. கர்த்தர் போய் ஒரு மூணு நாள் சர்ச்சில் போய் உட்காந்து ஜெபம் பண்ணுப்பான்னுவாரு. இல்லாட்டி தேவனோட ஊழியத்துக்கு ஏதோ குடுன்னு சொல்லுவாரு. ஏதோ கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, தவறாம என்ன பண்ணுங்க, கீழ்ப்படிஞ்சிருங்க. கீழ்ப்படியும் பொழுது உங்க வாழ்க்கையில் இருக்கிற கீழான வாழ்க்கையெல்லாம் மிகுதியான வாழ்வாக நிரம்பி வழியும்.
Amen. Thank you Jesus. Amen.
Hallelujah. அப்புறம் பாருங்க, வாசிப்போம், இன்னொரு வசனத்தையும் வாசிப்போம்.
Hallelujah.
எனக்கு ரொம்ப பிடிச்சது. கர்த்தர் மிகுதியான நன்மை கொடுக்கும்போது எப்படி இருக்கும் பாருங்க.
ம்.
யோவான் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து. இந்த வசனத்தை வாசிக்கும் போதே அனிதா காலையில அப்படியே எனக்கு உள்ள என்னுடைய ஆவியில அவ்வளோ ஒரு சந்தோஷம். அது ஒருவேளை அது அபிஷேகமா கூட இருக்கலாம்.
ஆமென். எஸ்
அப்படி ஆவி நிறைவு, காலையிலேயே அப்படி ஒரு ஆவி நிறைவு.
ம்.
வாசிப்போம் யோவான் ஆறாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதிமூணாம் வசனம் வரைக்கும்.
இங்கே ஒரு பையன் இருக்கிறான்.
ம்
அவன் கையில் ஐந்து வார்கோதுமையும் அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு.
ஏழாயிரம் பேர் இருக்காங்க, அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. அவன் கையில அஞ்சு ரொட்டியும் ரெண்டு மீன் கறி இருக்குது.
அஞ்சு.
என்னங்க அது அப்படின்றது. அதுக்கு அவர் சொல்லுவார் பாருங்க ஒரு வார்த்தையை.
ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றார்.
இதை தாங்க நீங்க இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கீங்க.
எஸ்.
ஆஹ் என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குங்க, எனக்கு ஒரு வேலை இருக்குங்க, எனக்கு பிள்ளைகள்லாம் இருக்காங்க, எல்லாம் கொஞ்சம் இருக்கு. ஆனா இதெல்லாம் வச்சு என் தேவையை எப்படி சந்திக்க முடியும்? இதுதானே உங்க நினைப்பு. இதை தான் அன்னைக்கு சீஷருடைய நினைப்பே. அதுதான் இருக்குது, இல்லாமல்லாம் இல்லை, ஏதோ கொஞ்சம் இருக்குது. ஆனா இந்த இருக்கிறத வச்சு என் தேவையை என்ன பண்ண முடியாது, சந்திக்க முடியாது.
சந்திக்க முடியாது.
வரவு கொஞ்சம், செலவு வந்து அதிகமா இருக்கு, எப்படி நான் சந்திப்பேன்?
அதிகம்.
உடனே ஏசாப்பா என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க.
இயேசு ஜனங்களை உட்கார வையுங்கள் என்றார்.
ம்
அந்த இடம் மிகுந்த புல்லுள்ளதாய் இருந்தது.
அந்த இடம் மிகுந்த புல்லுள்ளதா இருந்தது.
புல் உள்ளதாய்.
அப்ப ஆண்டவருக்கு தெரியுமா இல்லையா ஏன் அந்த இடத்துல மிகுந்த புல்ல கர்த்தர் உண்டாக்குனார் தெரியுமா? ஏன்னா அன்னைக்கு கொண்டு வந்து அங்க உட்கார வச்சு சாப்பாடு போடணும்னு கர்த்தர் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டார்.
ஆமென்.
இந்த வாரம் தேவையெல்லாம் சந்திக்கணும்னு கர்த்தர் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டார்.
ஆமென். ஹalleluya.
நீங்க நினைச்சுக்கிட்டீங்க என் கையில ஒண்ணும் இல்லை, என் கையில ஒண்ணும் இல்லை, உன் கையில ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சுதான் கர்த்தருடைய அழைச்சார்.
Thank you Jesus.
Meeting அழைச்சது யாரு?
கர்த்தர் தான், இயேசப்பா தான் கூட்டிட்டு.
கர்த்தர் மீட்டிங்க்கு வான்னு கூப்பிட்டாருன்னா ஈட்டிங்கும் கொடுப்பார்.
ஆமென்.
கர்த்தர் ஒரு ஒரு பிசினஸ் உனக்கு ஆரம்பிக்க வச்சார்னா அது தேவைகள் எல்லாத்தையும் சந்திப்பார்.
சந்திப்பார். ஆமென்.
ஒரு குடும்பத்தை உனக்குள்ளாக தொடங்கினாரா அந்த குடும்பத்துக்கு தேவையானத்தையும் சந்திப்பார்.
ஆமென்.
ஒரு திருமண காரியத்தை ஆரம்பிச்சாலும் தேவையான எல்லாத்தையும் சந்திப்பார், எல்லாத்தையும் சந்திப்பார்.
சந்திப்பார்.
நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க கையில ஒண்ணும் இல்லை, கையில ஒண்ணும் இல்லை. கர்த்தர் சொல்றார், வாப்பா புல் அங்க நிறைய இருக்கு, நான் எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணிட்டேன்.
நன்றி இயேசு.
கமெண்ட் பண்ணுங்க, God has already made ready.
கர்த்தர் எனக்காக சகலத்தையும் ஆயத்தம் பண்ணி விட்டார்.
ஏற்கனவே ஆயத்தம் பண்ணிட்டார். ஆமா சொல்லுங்க, ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி விட்டார், Already ready.
ஆமென். ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி விட்டார். Already ready.
ஆமா, அப்ப தொடர்ந்து வாசிங்க.
அப்ப புல்லுள்ளதா இருந்தது. பந்தி இருந்த புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேராய் இருந்தார்கள்.
ஐயாயிரம் பேர் அஞ்சாயிரம் பேத்துக்கு சாப்பாடு போடுறேன்னா சும்மாவா பாருங்க, வாசிங்களேன்.
இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்தில் கொடுத்தார்.
இயேசு அந்த அப்பங்களை எடுத்து சீஷர்களுக்கு அப்படி கொடுக்கல, இயேசு அந்த அப்பங்களை எடுத்து சோத்திரம் பண்ணி.
கொடுத்தார்.
அப்போ உங்க குறைவுகள் நிறைவாய் மாறுவதற்கு கர்த்தர் ஏற்கனவே உண்டாக்கப்பட்ட நன்மைகள் உங்க வாழ்க்கையில அனுபவிக்கணும்னா ஒரே ஒரே காரியம்தான்.
ஆமென்.
என்ன காரியம் தெரியுமா? Thanks giving. நன்றி உள்ளவர்களா இருக்கணும். வாய்களை திறந்து ஆராதிக்கணும். ஆராதிக்க ஆராதிக்க கர்த்தர் ஏற்கனவே உங்களுக்காக ஆயத்தம் பண்ணின நன்மைகளை நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆமென்.
அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. நிறைய நேரத்துல நம்மளுக்கு வருகிற சூழ்நிலைகள், நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனைகள், நம்ம இப்ப இவரை மாதிரி தான் சொல்லுவோம், எல்லாம் இருக்குது, ஆனா இருந்து என்ன பிரச்சனைங்க, இந்த தேவைக்கும் இந்த கையில இருக்க பணத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம்.
சம்மந்தமே.
ஆனா அந்த நேரத்தில் நீங்க என்ன பண்ணணும்னா, you should start to praise God.
Amen.
Hallelujah.
Amen.
கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்ணாரு?
Amen.
ஏற்கனவே அத்தனை புல்லை ரெடி பண்ண ஆண்டவர் இந்த புல்லு மேல உட்கார்றவர்களுக்கும் சாப்பாடை ரெடி பண்ணியிருப்பார்.
சாப்பாடை ரெடி,
சொல்லுங்க, புல்லை ரெடி பண்ணவரு புள்ளைக்கு கொடுக்கணும்னு ரெடி பண்ணிட்டார்.
புள்ளை ரெடி பண்ணவரு பிள்ளைக்கு கொடுக்கணும்னு ரெடி பண்ணிட்டார்.
அதை தான் கர்த்தர் காமிச்சார். புல்லை நான் ரெடி பண்ணிட்டேன்னா புள்ளைக்கு கொடுக்கணும்னு தான் ரெடி பண்ணேன். அப்பதான் ஆண்டவர் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அந்த புல்லே எதுக்காக ரெடி ஆக்கப்பட்டுச்சு? பிள்ளை வந்து நிம்மதியா உட்காந்து சாப்பிடணுன்றதுக்காக தான்.
சாப்பிடணும் தான் பிள்ளை தான், நீங்க தான் முக்கியம்.
புல்லு முக்கியம் இல்ல, பிள்ளையாகிய நீங்க தான் முக்கியம். ஏன்னா உங்க இருதயம் வாடி போயிட்டா கர்த்தருடைய இருதயம் என்ன ஆயிரும்? பட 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 படன்னு அடிச்சுக்கும். ஏன்னா அவர் உங்களை அளவில்லாமல் நேசிக்கிறார்.
ஆமா,
பட் இந்த மிகுதியான ஆசீர்வாதத்தை நீங்க அனுபவிக்கிறதுக்கு ஒரே ஒரே காரியத்தை கர்த்தர் கேட்கிறார். என்ன தெரியுங்களா? நீங்க அவர் சொல்றத கீழ்ப்படிங்க. இரண்டாவது கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நன்றி செலுத்த ஆரம்பிங்கள்.
நன்றி செலுத்து.
ஆமென்.
ஆமென்.
நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Thank you Jesus.
ஆண்டவரே, யாரெல்லாம் என்னோட கூட கண்ணீரோட கவலையோட அவிசுவாசத்தோட ஆண்டவரே ஏன்பா எனக்கு இப்படி குறைவு இருக்கு, என்னைக்கு தான் நிறைவாகும்னு சொல்லி வேதனையோட ஜெபிக்கிறாங்களோ தேவனே ஆண்டவரே, அவர்கள் உமக்கு கீழ்ப்படுகிற இருதயத்தை தாங்க. நீங்க அவங்கள குறிச்சு என்ன சொல்றீங்களோ அதை அவங்க கேட்டு அதன்படி நடந்து ஆவியானவரை துதிக்கிறோம்ப்பா.
Amen.
மிகுதியான மீன்களை பிடிக்கத்தக்கதாக, மிகுதியான நன்மைகளை பிடிக்கத்தக்கதாக, படகு மூழ்கத்தக்கதாக, மற்றவர்களுக்கு இலவசமாய் கொடுக்கத்தக்கதாக நிறைவுகளை இவர்களுக்குள்ளாக நீங்க தர வேண்டும் என்று பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்துல நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
Amen. ஏசப்பா. Yes. Amen. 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 Yes Father.
ஆண்டவரே, ஏற்கனவே மீட்டிங்கு வான்னு சொல்லும் போதே அவங்களுக்கு தேவை எல்லாத்தையும் நீங்க ஆயத்தம் பண்ணிட்டீங்க.
சந்திச்சுட்டீங்கப்பா.
எங்களை நீங்க ரட்சிப்புல கொண்டு வரும் பொழுதே உம்முடைய பரிசுத்த வழியில நடப்பதற்கு தேவை எல்லாத்தையும் செஞ்சுட்டீங்க.
ஆமா ராஜா.
இன்னைக்கு நாங்க எதற்கும் கவலைப்பட வேண்டாம்.
ஆமென் அப்பா.
சகலமும் எங்களுக்கு நன்மைக்கு எதுவாக தான் நடக்கும்.
நன்மைக்கு எதுவாய் கர்த்தர் நீங்க நடத்துவீங்கப்பா.
யோசேப்பை போல இன்னைக்கு எங்களை குழியில தள்ளினாலும் அதுவும் கூட அது எங்க வாழ்க்கைக்கு வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய படியாக தான் இருக்கும் ஒழிய அது எங்களுக்கு அடியா இருக்காதப்பா.
நன்மையாய் மாறாங்க. ஆமென். Yes.
எல்லா தீமைகளும் எங்க வாழ்க்கைக்கு வெற்றியின் படியா தான் இருக்கும் ஒழிய அது எங்களுக்கு அடியாக மாறாது.
Amen.
ஏனென்றால் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணுகிற தேவனுடைய குணம் எங்களோடு கூட இருக்கிறதாப்பா. You have a you have a character that you already prepare all things.
Amen. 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 Amen.
ஆண்டவர் உமக்குள்ளாக இருக்க குணாதிசயம் என்னன்னா, ஒரு தேவை எழும்புவதற்கு முன்பாகவே எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணிட்டு தான் நீங்க கூட்டிட்டு போறீங்க, நீங்க ஆயத்தம் பண்ணிட்டு தான் கூப்பிடுறீங்க.
Amen. ஆமா ராஜ்.
இந்த ஜூன் மாசம் எல்லா காரியங்களும் ஏற்கனவே எங்க ஜனங்களுக்கு நீங்க ரெடி பண்ணிட்டீங்க.
ஆமென். Thank you Jesus.
அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
அந்த அற்புதத்தை எங்க ஜனங்கள் பெறுவார்களாக.
நன்றி நன்றி. ஆமென் அப்பா.
கடன் மாறட்டும், வியாதி மாறட்டும், கீழ்ப்படியாமை மாறட்டும், கீழ்ப்படியவர்களாய் மாறுவார்களாக.
கடன் மாறட்டும், மாறட்டும், மாறட்டும் ராஜ், மாறட்டும், மாறட்டும். இயேசுவின் நாமத்துல மாறுவதாக, மாறுவார்களாக, மாறுவார்.
ஆராதிக்காம முணங்குற இதெல்லாம் மாறி ஆராதிக்கிறவர்களாய் மாறுவார்களாக என்று ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் ஏற்கனவே உங்களுக்கு நன்மைகள் என்ன பண்ணிவிட்டார்? ஆயத்தம் பண்ணிட்டார்.
ஆயத்தம் பண்ணிவிட்டார்.
நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணு, கீழ்ப்படியணும், ஆராதிக்கணும்.
நன்றி sir.
சொல்லுங்க, Obedience and worship.
Obedience and worship.
இதுதான் மிகுதியான நன்மைகளுக்கு திறவுகோள்களாய் இருக்கிறது. You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.